அமெரிக்கா போகிறதுக்கான எல்லா வேலையும் வந்து பரணி செய்கிறாங்க. ஆனால் வந்து அமெரிக்கா போக முடியாமல் வந்து பரணினால் போயிடும். அதுக்கு முன்னாடி வந்து சில பிரச்சனைகள்லாம் நடக்க போகுது. அண்ணா சரியில்லை, இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு பார்க்கலாம்.
நீ அமெரிக்கா போவதை பற்றி எதையுமே கவலைப்படாத பரணி, நான் உன்னை வந்து அமெரிக்கா கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து கரண்ட் கட்டாக பரணி தூக்கத்திலிருந்து எழுந்து இதுக்கும் நீதான் காரணம் என்று வம்பிழுக்க சண்முகம் கரண்ட் கட்டானதுக்கும் எனக்கும் பொறுப்பே கிடையாது என்று சொல்கிறான். மேலும் பரணிக்காக விசிறியும் விடுகிறான். இடையில் பாத்ரூம் செல்ல பரணி எழுந்து கொள்ள சண்முகம் அப்போது தூக்கி கொண்டு விசிறியபடி இருக்க பரணிக்கு சண்முகத்தின் காதலை புரிந்து கொள்ள தொடங்குகிறாள். அடுத்த நாள் காலையில் இங்கே சவுந்தரபாண்டி வீட்டில் இசைக்கு முத்துப்பாண்டியின் சுவை துடைத்துக் கொண்டிருக்க அதை பார்த்த முத்துப்பாண்டி இதையெல்லாம் நீ எதுக்கு செய்யற என்று பாசமாக திட்டுகிறாள். இதை கேட்ட பாக்கியம் ஓரளவிற்கு சந்தோஷப்படுறாங்க. பிறகு பாக்கியம் காஃபி கொண்டு வரும்போது மயங்கி விழ முத்துப்பாண்டியும் இசைக்கும் பதறுகின்றன. இங்கே சண்முகம் எழுந்து கோலம் போட தங்கைகள் வேடிக்கை என் பொண்டாட்டிக்காக நான் செய்யறேன் என்று ரத்தன காஃபி போட்டு வந்து எல்லோருக்கும் கொடுக்க பரணி குடிக்க போக சண்முகம் நிறுத்துங்க என்று சொல்லி தடுத்து நீ உளுந்தங்கஞ்சி தான் குடிக்கணும் என்று சொல்லி குடிக்க வைக்கிறான். அடுத்து பரணி ரெஸ்ட் எடுக்க அப்போது சண்முகம் அப்பாவுடன் சேர்ந்து பரணியின் துணிகளை துவைத்து காயப்போட இதை பார்த்து அவள் இதெல்லாம் பண்றங்க என்று கேட்கிறாள். சண்முகம் நீ அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போகணும்ல என்று பதில் கூறுகிறான். பிறகு சவுந்தரபாண்டி பாக்கியம் ஆகியோர் பரணியை பார்க்க வருகின்றனர். பாக்கியம் ஜூஸ் வாங்கி வந்திருப்பதாக சொல்லிக் கொடு சண்முகம் தடுத்து நிறுத்தி மீண்டும் உளுந்தங்கஞ்சி குடிக்கிறான். சவுந்தரபாண்டியன் இவனை எல்லாம் நம்பாத, நம்ம வீட்டுக்கு வந்துடு என்று பரணியை கூப்பிட சண்முகம் ரொம்ப நல்லா சண்முகம் பார்த்துக்கிறாங்கப்பா, நீங்க பேசாம இருங்கப்பான்னு சொல்லி சமாளிக்கிறான். மேலும் தான் வாங்கிட்டு வந்த சூட் கேஸை கொடுத்து நீ அமெரிக்கா போகணும் பரணி, அதுக்காக தான் இந்த சூட் கேஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த சூட் கேஸை நீ வந்து வச்சுக்கன்னு சொல்லி பரணி கிட்ட வந்து சவுந்தரபாண்டி கொடுக்குறாங்க. சவுந்தரபாண்டி கொடுத்ததை பார்த்த சண்முகம் வந்து பரணியை குளிக்க வைத்து அவளுக்கு சாம்பிராணி போட்டுவிட்டு அக்கறையாக பார்த்துக்கொள்ளும். இப்படியே இல்லை அடுத்த நடக்க போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து சண்முகத்தை வந்து பரணி வந்து புரிஞ்சுக்க போறாங்க அமெரிக்கா போக முன்னுக்கு. அதுக்கிடையில வந்து பாக்கியத்துக்கு வந்து மயங்கி விழுந்த சூழ்நிலை வந்து அடுத்து நடக்க போவது என்னவென்று அதிரடியான கதைக்களம் தான் வந்து இயங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்துக்கு இது மாதிரி வந்து மூளையில கட்டி இருக்கிறது வந்து ஒரு வழியாக வந்து இசைக்கு வந்து எப்படியா வந்து சொல்லிடுவாங்க பரணி கிட்ட. பரணி வந்து அமெரிக்கா போகக்கூடாது, கண்டிப்பாக வந்து அம்மாவை அத்தையை பார்த்துக்கணும்னு சொல்லி வந்து இசைக்கு வந்து சொல்லிட போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பரணிக்கு வந்து புரிய வரப்போகுது, கண்டிப்பாக வந்து நம்ம அமெரிக்கா போனால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, அம்மா வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அதனால வந்து அம்மா வந்து பார்த்துக்கணும், இதுக்காக நம்ம அமெரிக்கா போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துறாங்க. இது வந்து சண்முகத்துக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. ஆனால் சண்முகத்தை வந்து மீண்டும் வந்து பரணி சண்டை போடுறாங்க.
சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து சவுந்தரபாண்டி ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிரிக்கணும்னு சொல்லி ரொம்பவே பிளான் பண்ணி வந்து குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருக்காரு பரணி கிட்ட. ஆனால் பரணி வந்து மனமாற மாதிரியே இல்லை. ஒரு வழியாக வந்து பாக்கியத்துக்கு இப்படி இருக்கிறனால வந்து கண்டிப்பாக வந்து வெளிநாடு போகிற மாதிரி சூழல் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலுமே பாக்கியத்தோட சூழல் புரிஞ்சுக்கிட்டு வந்து பரணி வந்து இங்கே தான் இருக்க போகிறாங்க. இந்த சண்முகத்துக்கும் பரணிக்கும் செம்மையாக வந்து காதல் மழை தான் பொழிய போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.